Ramana மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் முப்பத்தி ஒன்று. ஒரு பக்தர் கேட்டார், மோட்சம் அடைவது எப்படி? மகரிஷி: மோட்சம் என்றால் என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். பக்தர்: நான் அதற்காக உபாசனை செய்ய வேண்டுமா? மகரிஷி: உபாசனை மனக்கட்டுப்பாட்டிற்காகவும் ஒருமுக கவனத்திற்காகவும் செய்யப்படுகிறது. பக்தர்: நான் மூர்த்தி தியானம், அதாவது ஒரு கடவுளின் உருவச் சிலையை வழிபடலாமா? அதில் ஏதாவது தீங்கு உள்ளதா? மகரிஷி: நீங்கள் ஒரு உடல் என்று நினைக்கும் வரையில் தீங்கு இல்லை. பக்தர்: பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவது எப்படி? மகரிஷி: அதன் பொருள் என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். பக்தர்: நான் என் மனைவியையும் குடும்பத்தையும் விட்டு விலக வேண்டாமா? மகரிஷி: அவர்கள் உங்களுக்கு என்ன தீங்கு செய்கிறார்கள்? முதலில் நீங்கள் யார் என்று கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். பக்தர்: ஒருவர் தனது சம்சாரத்தை, அதாவது மனைவி, செல்வம், இல்லம் இவையெல்லாம் விட்டுவிட வேண்டாமா? மகரிஷி: சம்சாரம் என்றால் என்ன என்று முதலில் அறிந்து கொள்ளுங்கள். இவையெல்லாமா சம்சாரம்? இவற்றின் நடுவே இருந்து கொண்டே ஆன்ம ஞானம் பெற்றவர்கள் இல்லையா? பக்தர்: அதற்கான நடைமுறை பயிற்சிப் படிகள் என்ன? மகரிஷி: அது ஞானத்தை நாடுபவரின் தகுதிகளை பொறுத்திருக்கிறது. பக்தர்: நான் கடவுளின் உருவச்சிலை வழிபாடு செய்கிறேன். மகரிஷி: செய்து கொண்டே இருங்கள். அது மனதின் ஒருமுக கவனத்திற்கு வழிகாட்டும். மனதை ஒருமுகமாக்குங்கள். எல்லாம் சரியாக ஆகிவிடும். மோட்சம் என்பது எங்கோ ஓரிடத்தில் உள்ளதென்றும் அதை தேட வேண்டும் என்றும் ஜனங்கள் நினைக்கிறார்கள். அவர்களின் நோக்கம் தவறு. முக்தி அல்லது மோட்சம் என்பது ஆன்மாவை உங்களுக்குள் அறிந்து உணர்ந்து கொள்வதாகும். ஒருமுகமாக கவனம் செலுத்துங்கள், உங்களுக்கு அது கிடைக்கும். உங்கள் மனம்தான் பிறப்பு இறப்பு சுழற்சி.
பக்தர்: என் மனம் நிலையில்லாமல் இருக்கிறது. நான் என்ன செய்வது? மகரிஷி: ஏதாவது ஒரு பொருளின் மேல் உங்கள் கவனத்தை பொருத்துங்கள். அதை விடாமல் பிடித்து கொண்டு இருக்க முயலுங்கள். எல்லாம் சரியாக ஆகிவிடும். பக்தர்: ஒருமுக கவனம் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. மகரிஷி: பயிற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்கள் ஆழ்ந்த கவனம் உங்கள் மூச்சு போல எளிதாகிவிடும். அதுவே உங்கள் சாதனைகளில் எல்லாவற்றிலும் கிரீடமாக ஆகிவிடும். பக்தர்: புலன் சம்பந்தமானவையிலிருந்து தவிர்ப்பு, சுத்த உணவு இவை உபயோகமாக இருக்காதா? மகரிஷி: ஆமாம், இவையெல்லாம் நல்லதுதான். பிறகு மகரிஷி ஆழ்ந்த கவனத்துடன் மௌனமாக வெற்றிடத்தை கூர்ந்து கவனிக்கிறார். இவ்வாறு பக்தருக்கு ஒரு உதாரணம் அளித்து காட்டுகிறார். பக்தர்: எனக்கு யோக மார்க்கம் தேவையில்லையா? மகரிஷி: ஒருமுக கவனத்திற்கு வழிகாட்டுவதையன்றி அது வேறென்ன? பக்தர்: ஒருமுக கவனத்திற்கு உதவ ஏதாவது சகாயங்கள் உள்ளதா? மகரிஷி: மூச்சு கட்டுப்பாடு முதலியவை இத்தகைய சகாயங்கள். பக்தர்: கடவுளின் தரிசனம் கிடைக்க முடியாதா? மகரிஷி: ஆமாம். நீங்கள் இதை அதை பார்க்கிறீர்கள். கடவுளை ஏன் பார்க்கக்கூடாது? ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், கடவுள் என்றால் என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எப்போதும் கடவுளையேதான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இதை அறிவதில்லை. கடவுள் என்றால் என்ன என்று நீங்கள் கண்டுபிடியுங்கள். ஜனங்கள் பார்க்கிறார்கள், எனினும் பார்ப்பதில்லை. ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிவதில்லை. பக்தர்: புனிதமான சொற்கள், மந்திர ஜபங்கள், அதாவது ராமர் அல்லது கிருஷ்ணரின் பெயர், இவற்றை நான் கடவுள் உருவங்களை வழிபடும்போது சொல்லிக்கொண்டே இருக்கலாமா? மகரிஷி: மனதுக்குள் ஜபிப்பது மிகவும் நல்லது. அது ஆழ்நிலை தியானத்திற்கு உதவும். மீண்டும் மீண்டும் ஜபிப்பதால் மனம் அதனுடன் இணைந்து போய்விடுகிறது. அதன் பிறகு உண்மையில் பூஜை என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரிய வருகிறது. அது என்னவென்றால், ஒருவரின் தனித்தன்மையை வழிபடும் ஒன்றில் இழந்து விடுவதாகும்.
பக்தர்: பரமாத்மா எப்போதும் நம்மை விட்டு வேறுபட்டவரா? மகரிஷி: அதுதான் பொதுவான கருத்து. ஆனால் அது பொய். உங்களை விட வித்தியாசமில்லாதவர் என்று அவரை நினைத்து கொள்ளுங்கள். பிறகு உங்கள் ஆன்மாவும் கடவுளும் ஒன்றாவதை அடைவீர்கள். பக்தர்: அத்வைதம் என்ற சித்தாந்தம் கடவுளுடன் ஒன்றாக ஆவதற்கு ஒரு வழி இல்லையா? மகரிஷி: ஆவது என்பது எங்கிருக்கிறது? யோசிப்பவர் எல்லா சமயத்திலும் மெய்மையேதான். அவர் கடைசியில் இந்த உண்மையை உணருகிறார். சில சமயங்களில் தூக்கத்திலும் கனவிலும் நமது தனித்தன்மையை மறந்து விடுகிறோம். ஆனால் கடவுள் முடிவில்லாத நிலையான பிரக்ஞை உணர்வு. பக்தர்: கடவுள் உருவ வழிபாட்டைத் தவிர குருவின் வழிகாட்டுதல் அவசியமில்லையா? மகரிஷி: அறிவுரை இல்லாமல் எப்படி தொடங்கினீர்கள்? பக்தர்: புராணங்களிலிருந்து. மகரிஷி: ஆமாம், யாரோ கடவுளை பற்றி உங்களுக்குச் சொல்கிறார்கள், அல்லது பகவானே ஒருவருக்குச் சொல்கிறார். இரண்டாவது விதத்தில் கடவுளே ஒருவரின் குரு ஆவார். குரு யாராயிருந்தால் என்ன? நாம் உண்மையில் குரு அல்லது பகவானுடன் இணைந்துள்ளோம். குரு கடவுளேதான். இதை இறுதியில் ஒருவர் கண்டுபிடித்துக் கொள்கிறார். மனித குருவுக்கும் கடவுள் குருவுக்கும் வித்தியாசம் கிடையாது. பக்தர்: நாம் புண்ணியம் செய்திருந்தால் அது நம்மை விட்டு விலகாது என்று நம்புகிறேன். மகரிஷி: இந்த விதத்தில் உங்கள் பிராரப்தம் நிறைவேறும். பக்தர்: வழிகாட்டுவதற்கு ஒரு விவேகமான குரு ஒரு பெரும் உதவி இல்லையா? மகரிஷி: ஆமாம். இப்போதுள்ள ஒளியை உபயோகித்துக் கொண்டு நீங்கள் எத்தனம் செய்து கொண்டே போனால் நீங்கள் உங்கள் குருவை சந்திப்பீர்கள். ஏனெனில் அவரே உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். பக்தர்: பிரபத்தி அல்லது சுய சரணாகதிக்கும் ஞானிகளின் யோக மார்க்கத்திற்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா?
மகரிஷி: ஞான மார்க்கமும் பிரபத்தி அல்லது சுய சரணாகதியும் ஒன்றேதான். சுய விசாரணையைப் போலவே சுய சரணாகதியும் ஆன்ம சுய சொரூப ஞானத்திற்கு வழிகாட்டுகிறது. பூரண சுய சரணாகதி என்றால் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் என்னும் எண்ணமே இருக்காது. பிறகு உங்கள் ஆழ்ந்த மனப்போக்குகள் எல்லாம் சுத்தமாக நீக்கப்படும். நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள். இந்த இரண்டு வித மார்க்கத்திலும் இறுதியில் நீங்கள் ஒரு தனிப்பட்ட பொருளாக இருக்கக்கூடாது. பக்தர்: நம்முடைய செயல்களினால் நாம் சொர்க்கத்திற்கு போவதில்லையா? மகரிஷி: அதுவும் இப்போதுள்ள உள்ளமையைப் போலத்தான். ஆனால் நாம் யார் என்று சுய விசாரணை செய்து ஆன்ம சுயஸ்வரூபத்தை கண்டுபிடித்துக் கொண்டால் சொர்க்கம் போன்றவற்றை பற்றி நினைப்பதற்கு என்ன அவசியம்? பக்தர்: மறுபிறப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள நான் முயலக்கூடாதா? மகரிஷி: ஆமாம். யார் பிறந்திருக்கிறார்? உள்ளமையை பற்றி யாருக்கு இப்போது இன்னல் உள்ளது என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் தூங்கும்போது தற்போதைய உள்ளமை அல்லது மறுபிறப்புகள் போன்றவற்றை பற்றியெல்லாம் யோசிக்கிறீர்களா? எனவே எங்கிருந்து தற்போதைய இன்னல் ஏற்படுகிறது என்று கண்டுபிடியுங்கள். அங்குதான் பிரச்சனைக்கு தீர்வும் உள்ளது. பிறகு பிறப்பு, தற்போதைய இன்னல், துன்பம் போன்றவையெல்லாம் இல்லை என்று நீங்கள் கண்டு அறிவீர்கள். எல்லாம் பூரண பேரானந்தம்தான். உண்மையில் நாம் மறுபிறப்பிலிருந்து விடுதலை அடைந்தவர்கள்தான். பின் ஏன் மறுபிறப்பை பற்றி கவலைப்பட வேண்டும்?